அன்புக்குரிய பாடகர் ஜெயச்சந்திரன் சாரை பற்றி தான் சொல்ல போகிறேன். ஜெயச்சந்திரன் சார் வந்து ஒரு குறிப்பிட்ட ஓரளவுக்கான பாடல்களை பாடியிருந்தாலும் கூட அது எல்லாமே நம்ம மனசை வந்து அப்பப்போ டச் பண்ணிகிட்டே இருக்கும். அவ்வளோ ஒரு அருமையான பாடல்களை எல்லாம் பாடி நம்மளை அந்த 90s கிட்ஸ்லாம் அவருடைய பாடல்கள் எங்கே பார்த்தாலும் ஒலிச்சிக்கிட்டே இருக்கும். பட்டி தொட்டியெல்லாம் ஒலிக்கும். நமக்கு நாமே முணுமுணுத்துக்கிட்டே இருப்போம். அந்த மாதிரி பாடல்களை பாடிய ஜெயச்சந்திரன் சார் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ஐயா அவர்கள் 100 ஆண்டுகள் வாழ்க வாழ்க என வாழ்த்துக்களை கூறுகின்றோம். தன்னுடைய மொழி தாய்மொழி மலையாளமாக இருந்தாலும் தமிழ் மொழியில் அவர் வைத்திருந்த பற்றும் அவர் பாடிய பாடல்களும் அவ்வளவு சிறப்புமிக்கது. அதில் இந்த பாட்டை எல்லாருக்கும் பிடிக்கும். எல்லாருமே இந்த பாடல்களை முணுமுணுத்திருப்போம். அவர் பாடிய பாடல்கள் ரொம்பவே பிடித்தமான பாடல்கள், அடிக்கடி ஒலிக்கக்கூடிய பாடல்கள் வந்து மறக்க முடியாத பாடல்கள்னால் நிறைய இருக்குது. ஆனாலும் இது சில குறிப்பிட்ட பாடல்கள் வந்து எப்பயுமே நம்ம மனசை தொட்டுக்கிட்டே இருக்கும். இந்த பாடல்லாம் உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறதே மனமே, இங்கு நீ இல்லாமல் வாழும் வாழ்வுதான் ஏனோ. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறதே. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி, நேத்து வர சேர்த்து வச்ச ஆசைகள் வேகுதடி, நீ இருந்து நான் நினச்சா நிம்மதியாகுமடி. ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது, பொழுதாகி போச்சு விளக்கேத்தியாச்சு பொன்மான ஒன்ன தேடுது, ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. கொடியிலே மல்லிகைப்பூ மணக்குதே மானே, எடுக்கவா தொடுக்கவா தவிக்கிறேன் நானே, பறிக்க சொல்லி தோணுதே பவள மல்லி பூந்தோட்டம் நெருங்க விடவில்லை, நெஞ்சுக்குள்ள கூச்சம், கொடியிலே மல்லிகைப்பூ மணக்குதே மானே, எடுக்கவா தொடுக்கவா தவிக்கிறேன் நானே. 96லாம் பார்த்தீங்கன்னா இந்த பாடல்கள் அங்கங்கே பட்டி தொட்டியெல்லாம் ஒலிக்கும். அந்த பெரிய ரேடியோ கட்டி எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும் இந்த மாதிரி பாட்டுகளை போட்டு கொளுத்துவாங்க. அந்த பாடல்கள் தான் நமக்கெல்லாம் வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். அந்த பாட்டு குழாயில் பாடுற அந்த ரேடியோ கூடயே நாமளும் சேர்ந்து பாடிக்கிட்டே இருந்த அந்த சந்தோஷங்கள், அந்த 96 காலங்கள் ஒரு பொற்காலம் தான். அதே மாதிரி ஸ்கூல்ல எல்லாம் பார்த்திங்கன்னா காம்படிஷன் வைப்பாங்க. ஏதாவது பாட்டு பாடுறவங்களுக்கு என்ன திறமைகள் இருக்கோ அதெல்லாம் அவங்கவுங்க பாடலாம் அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி பாடல்களெல்லாம் செலக்ட் பண்ணி அதை மணிக்கணக்கில் அதை மனப்பாடம் பண்ணி பாடி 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 ப்ராக்டிஸ் பண்ணி, அதுக்கெல்லாம் ஒரு குரு கிளாஸு எதுவுமே இருக்காது. கேள்வி ஞானம்தான். அந்த கேள்வி ஞானத்திலேயே எல்லோரும் பாடி பாடி அந்த மைக்கில் பாடுவோம். நடுக்கத்தோடு பாடி எப்படியோ அந்த ப்ரைஸை வாங்கிடுவோம். அந்த காலங்கள்லாம் நினைக்கும்போது பசுமையான காலங்கள், பசுமை நிறைந்த நினைவுகள். உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரி பாடல்களை பாடிய அனுபவங்கள், நடந்த நிகழ்வுகளை எங்களோட ஷேர் பண்ணிக்கங்க. நம் சேனலை இதுவரை பார்க்காத நபர்கள் பார்க்கும் பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பார்த்த சகோதர சகோதரிகள் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.